நூற்றி முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்னவென்றால், இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது எவ்வளவு இன்பமா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எல்லாம் சகோதர சகோதரிகள். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, நமக்கு உண்டான மகிழ்ச்சி என்னவென்றால், தேவன் நம்மோடு வாசம் செய்வது அவருடைய விருப்பம். அதே போல இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் எல்லாம் பிறந்தவர்கள். எவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டார்களோ அவர்கள் சகோதரர்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. ஆதலால் தேவனால் தெரிந்து கொண்டப்பட்ட பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் இன்பமாகவும் எத்தனை நன்மைகள், நன்மை உண்டான காரியம் அங்கே இருக்கிறது.